தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதற்கு அப்பகுதியில் ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தும் ஒரு தரப்பினர் ஆதரவு தெரிவித்தும் வரும் நிலையில் இந்நிலங்கள் அளவீடு செய்ய வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நல்லச்சுக்காம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் உட்பட இருபத்தி நாலு பேரை கைது செய்து அந்த இடம் கைது செய்துள்ளது. இதனால் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தற்போது காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கொட்டாம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பூதமங்கலம், கொடுக்கம்பட்டி, வஞ்சியம் ஆகிய கிராம ஊராட்சிகளுக்கு சுமார் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் அமைப்பு தமிழக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அந்த பகுதியில் சுற்றுச்சூழல் மற்றும் அனுமதி பெற்றுள்ள நிலையிலும் தற்போது வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலம் எழுபது நிலங்கள் அளவீடு செய்யும் பணி இன்று முதல் நடைபெற இருந்தது. இந்நிலையில் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் இருந்த நிலங்களை அளவீடு செய்ய வந்த அதிகாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காவல்துறை உட்பட பெண்கள் இருபத்தி நாலு பேரை கைது செய்து கொட்டாம்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் அழைத்து வைத்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் மற்றும் சிலர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாதன். மேலும் இந்த நிலையை ஏற்படுத்தி வரும் வருவாய்த்துறையினர் நிலங்கள் அளவீடு செய்யும் பணியும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் தெரிவித்து வருகின்றனர். பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி குமரேசன். தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி இரண்டு சிறிய